Tamilnadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ஆனி ஊஞ்சல் உற்சவ திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதத்தில் ஆனி ஊஞ்சல் உற்சவ திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். அந்த விதத்தில் இந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான ஆனி ஊஞ்சல் உற்சவம் வரும் பனிரெண்டாம் தேதி பனிரெண்டாம் தேதி முதல் தொடங்க உள்ளதாக கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வரும் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நடக்கும் இந்த ஆனி ஊஞ்சல் உற்சவத்தில் சாயரட்சை பூஜையும் நடைபெறும். அதன் பிறகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பஞ்சமூர்த்திகளுடன் சுவாமி சன்னதி நூறுகால் மண்டபத்தில் உள்ள ஊஞ்சல் மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். அங்கு ஊஞ்சல் கொண்ட பிறகு மாணிக்க வாசகர் அருளிய திருப்பொன்னூஞ்சல் ஓதப்படும். அதற்கு பிறகு சுவாமிக்கு தீபாராதனை முடிந்து இரண்டாம் பிரகாரம் சுற்றி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் நிகழ்வு நடைபெறும். ஆனி பௌர்ணமி தினமான ஜூன் இருபத்தி ஓராம் தேதி உச்சிகால வேளையில் மூலஸ்தான சொக்கநாதருக்கு மா, பலா, வாழை ஆகிய முக்கனிகளால் அபிஷேகங்கள் நடைபெறும். அதற்கு பிறகு அன்றைய தினம் இரவு ஏழு மணிக்கு சித்திரை வீதிகளில் வெள்ளி குதிரை வாகனத்தில் பஞ்சமூர்த்திகளுடன் அம்மன் சுவாமி புறப்பாடு நடைபெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.